Meenakshi Faculty of Allied Health Sciences, BSc Technology courses. Apply now.
காதல் விவகாரத்தில் சிறுவன் கடத்தப்பட்ட வழக்கில் பூவை ஜெகன்மூர்த்தி தாக்கல் செய்திருந்த முன்ஜாமீன் மனு மீதான விசாரணையில் ஏடிஜிபி ஜெயராமன் மற்றும் பூவை ஜெகன்மூர்த்தி ஆஜராக இன்று மதியம் 2:30 மணிக்கு ஆஜராக சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. அந்த உத்தரவின் பேரில் ஆஜரான ஏடிஜிபி ஜெயராமன் முன்பே சற்று நீதிமன்றம் தெரிவித்திருந்த நேரத்தில் ஆஜரானார். நீதிமன்றத்தில் சற்று தாமதமாக பூவை ஜெகன்மூர்த்தி நீதிமன்றத்தில் ஆஜரானார். அவரை பார்த்து நீதிபதி அவர்கள், நீங்கள் கட்சி ஆரம்பித்து எத்தனை வருடங்கள் ஆகிறது, நீங்கள் எந்த எந்த தொகுதியின் எம்எல்ஏ என சரமாரியாக கேள்விகளை எழுப்பினார். உங்களுக்கு வாக்களித்த 70,000 மக்களின் மக்களுக்கு மதிப்பளியுங்கள், கட்ட பஞ்சாயத்து செய்ய உங்களுக்கு எந்த ஒரு அதிகாரமும் இல்லை, நீதிமன்றம் கட்ட பஞ்சாயத்து செய்வதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்காது என பல்வேறு சரமாரியான கேள்விகளை பூவை ஜெகன்மூர்த்தி அவர்களை பார்த்து நீதிபதி அவர்கள் எழுப்பினார். இதனால் உடனடியாக நீங்கள் அரசுக்கு உடனடியாக நீங்கள் உரிய விசாரணைக்கு ஒத்துழைக்க வேண்டும், அப்படி இல்லை என்றால் நீதிமன்றம் தனது முழு அதிகாரத்தை பயன்படுத்தி தனது பலத்தை நிரூபிக்க வேண்டியிருக்க, முழு அதிகாரத்தை பயன்படுத்த வேண்டியிருக்கும் என நீதிபதி தெள்ள தெளிவாக தெரிவித்தார். மேலும் 200-300 பேரை திரட்டி வந்தால் நீதிமன்றம் பயந்து விடும் என நினைக்க வேண்டாம் என ஜெகன்மூர்த்தி அவர்களுக்கு நீதிபதி பயங்கரமான ஒரு எச்சரிக்கையை பிறப்பித்திருக்கிறார். மேலும் குற்றவாளிக்கு நீதிமன்றம் ஒருபோதும் துணையாக இருக்காது எனவும் நீதிபதி தெரிவித்தார். மேலும் இந்த வழக்கின் முக்கிய குற்றவாளியாக காவல்துறையினால் தெரிவிக்கப்பட்ட ஏடிஜிபி அவர்களுக்கு சிறை கைது செய்து சிறையில் அடைக்க சென்னை உயர்நீதிமன்றம் தற்போது உத்தரவிட்டுள்ளது. பூவை ஜெகன்மூர்த்தி தாக்கல் செய்திருந்த முன்ஜாமீன் வழக்கில் ஜூன் 26ஆம் தேதிக்கு ஒத்திவைத்து நீதிபதி அவர்கள் உத்தரவிட்டிருந்தார். மேலும் இந்த வழக்கு சம்பந்தமாக காவல்துறைக்கு முழு ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என்ற நிபந்தனையுடன் பூவை ஜெகன்மூர்த்திக்கு தற்போது நீதிமன்றம் கருத்து தெரிவித்திருக்கிறது, ஆலோசனையும் வழங்கியுள்ளது. இதனால் நீதிமன்ற வளாகம் பெரும் பரபரப்பாக காணப்பட்டு வருகிறது. இந்த நாள் நீதிமன்றம் அரசு தரப்பிலிருந்து அவர்களுக்கான முன்ஜாமீனை ரத்து செய்ய வேண்டும் என பல முழுமையாக வாதாடப்பட்டது. குறிப்பாக ஏடிஜிபி அவர்கள் இந்த வழக்கில் முழுமையாக தொடர்பில் உள்ளார். திரு ஜெகன்மூர்த்தி அவர்களும் ஏடிஜிபி அவர்களும் தொலைபேசியில் பேசியது உறுதி செய்யப்பட்டுள்ளது. முன்னாள் காவலர் ஒருவர் இதற்கு ஆதாரம் என பல்வேறு விஷயங்களை அரசு சார்பில் நீதிபதி முன் எடுத்து வைக்கப்பட்டது. இதை முழுமையாக ஏற்றுக்கொண்ட நீதிபதி ஏடிஜிபியை கைது செய்து சிறையில் அடைக்க உத்தரவிட்டுள்ளார். மேலும் கடந்த முன்னர் தெரிவித்த போலவே ஜூன் 26ஆம் தேதி இந்த வழக்கு விசாரணை நடைபெறும் எனவும் சென்னை உயர்நீதிமன்றம் தற்போது தெரிவித்துள்ளது.